koppiyam உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். இன்னைக்கு அதிகமாயிட்டு இருக்கக்கூடிய இந்த பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றச்சம்பவங்களை வெளிச்சம் போட்டும் காட்டும் விதமாக வீட்டில் விளையாடிக்கிட்டு இருந்த 6 வயது சிறுவன் கொலையான சம்பவத்தை பற்றியும் தெலுங்கின் உச்ச நடிகர் ஒருத்தரை போலீசார் அதிரடியாக கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை பற்றி தான் இன்றைய koppiyam நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
சிறுவன் கொலை வழக்கில் திடீர் திருப்பம், ஆட்டோ டிரைவர் கைது. ஓரின சேர்க்கையால் சிறுவனை கொன்ற கொடூரம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த கட்டட தொழிலாளி முருகன், இவருடைய இரண்டாவது மகன் கருப்பசாமி கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கு காணாமல் போயிட்டார். அடுத்த நாள் பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவத்தில் சம்பவம் நடந்து ஒரு வாரம் கடந்தும் கூட குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு போலீசார் திணறிட்டு இருக்கிறாங்க. இந்த சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, இதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
பெண்கள் குழந்தைகளுக்கு எதிராக நடைபெற்று வரும் குற்றங்களில் சமீப காலமாக ஆண் பெண் பாகுபாடின்றி பாலியல் வன்முறைகளால் சிறுவர் சிறுமிகளின் தொடர் கொலைகள் சமூகத்தில் அரங்கேறி வருவது அனைவரையும் கவலை கொள்ள செய்திருக்கிறது. இதற்கு சான்றாக சிறுவர்கள் உயிர் பறித்த பல சம்பவங்களுக்கு மத்தியில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த கட்டிட தொழிலாளியான முருகன் என்பவரது இரண்டாவது மகன் கருப்பசாமி அதே பகுதியில் உள்ள பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில் கடந்த திங்கட்கிழமை அன்று உடல்நிலை சரியில்லை என்று கூறி வீட்டிலேயே இருந்த சிறுவன் கருப்பசாமி திடீரென மாயமாகியிருக்கிறார். இதனால் அதிர்ச்சியடைந்த சிறுவனின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் பல இடங்களில் தேடியும் சிறுவன் கிடைக்காத நிலையில் கோவில்பட்டி மேற்கு காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்திருக்கின்றனர். தகவலின் அடிப்படையில் போலீசாரும் அப்பகுதிக்கு விரைந்து சென்று சிறுவனை தேடி பார்த்தனர். ஆனாலும் சிறுவன் குறித்து எந்த தகவலும் கிடைக்காததால் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளையும் ஆராய்ந்தனர். ஆனால் எந்தவிதமான பலனும் அளிக்காததால் 3 தனிப்படைகள் அமைத்து போலீசார் சிறுவனை தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை காலை சிறுவன் அவனது பக்கத்து வீட்டு மாடியில் மூச்சு பேச்சில்லாமல் மயக்கமடைந்த நிலையில் கிடந்திருக்கிறார். இதை கண்டு அதிர்ச்சி அடைந்தவர்கள் உடனடியாக சிறுவனை மீட்டு சிகிச்சைக்காக கோவில்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுமதித்தனர். ஆனால் அங்கு சிறுவனை பரிசோதித்த மருத்துவர்கள் சிறுவன் இறந்து பல மணி நேரங்கள் ஆகிவிட்டதாக கூறியிருக்கின்றனர். இதையடுத்து போலீசார் சிறுவனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காந்திநகரை சேர்ந்த கார்த்திக்கினுடைய மகன் கருப்பசாமி என்பவர் சிறு குழந்தை, 10 வயது குழந்தை, 2 தினங்களுக்கு முன்பு காணவில்லை என்று காவல் நிலையத்தில் புகார் அளித்து காவல்துறையுடைய மெத்தன போக்கினால் காலையில் வராத காவல்துறை இரவு வந்து தேடி அந்த மாணவனை கண்டுபிடிக்க முடியவில்லை. மறுநாள் காலையில் 5 மணி அளவில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அது எங்களுக்கு வருந்தத்தக்க செய்தியாக அமைகிறது. அதுபோக இன்று வரை குற்றவாளிகளையும் கைது செய்யப்படவில்லை. அதற்கு இதாக மோப்ப நாய்களை 4 முறையும் பயன்படுத்தி அந்த மோப்ப நாய்களும் இதுவரைக்கும் குற்றவாளியை கவி பிடிக்கவில்லை. இது அரசனுடைய மெத்தன போக்காகவும் காவல்துறையுடைய மெத்தன போக்காகவும் நாங்கள் வாழக்கூடிய மக்கள், காந்திநகர் சேர்ந்த மக்கள்கள் நினைக்கிறார்கள். இதை தடுத்து உடனடியாக காவல்துறையும் தமிழக அரசும் தலையிட்டு மாணவனுடைய இழப்புக்கு காரணமான குற்றவாளிகளை கண்டுபிடித்து தக்க தண்டனை வழங்குவதற்கு ஆவணம் செய்யுமாறு பணிவுடன் வேண்டுகொள்கிறேன்.
சிறுவன் காணாமல் போன கடந்த திங்கட்கிழமை அன்னைக்கு ஃபுல்லாக போலீசார் விடிய விடிய வீடு வீடா போய் சோதனை நடத்தினதாக சொல்லப்படக்கூடிய நிலைமையில மறுநாள் காலையில் சிறுவனின் உடல் பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில் கிடந்தது எப்படி, குற்றவாளிகளை போலீசார் நெருங்கிட்டாங்களா இல்லையாங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கோவில்பட்டி டிஎஸ்பி ஜெகநாதன் தலைமையில் போலீசார் அப்பகுதியில் வீடு வீடாக அதிகாலை 4 மணி வரை தீவிர சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அதன் பிறகு போலீசார் அங்கிருந்து சென்றவுடன் தான் சிறுவனின் உடலை எடுத்து வந்து போட்டிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கும் நிலையில் அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளிலும் திங்கட்கிழமை காலையிலிருந்தே சிறுவன் வெளியே சென்றதற்கான எந்தவித அறிகுறியும் இல்லாததால் அப்பகுதியில் உள்ள வீட்டில் வைத்து கொலை செய்து பின்னர் உடலை போட்டு சென்றிருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகித்தனர். மேலும் சிறுவன் அணிந்திருந்ததாக கூறப்படும் 1.5 சவரன் தங்க சங்கிலியும் மாயமாகி இருப்பதால் சிறுவன் நகைக்காக கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் ஓரின சேர்க்கைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் அந்த பகுதியில் சட்டவிரோதமாக 24 மணி நேரமும் மது விற்பனை நடைபெற்று வருவதால் அந்த பகுதிக்கு சம்பந்தமில்லாத பலரும் வந்து செல்வது குறித்தும் விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் சிறுவன் கொலையாகி ஒரு வார காலம் ஆகும் நிலையில் கொலையாளியை கண்டுபிடிப்பதில் போலீசாருக்கு சிரமம் நீடித்து வருகிறது.
நல்லா நினைச்சிருந்தீங்கன்னா 4 போலீஸ் பிடிச்சிருக்கலாம் ஐயா. நல்லா நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க 4 போலீஸ் வச்சு பிடிச்சிருக்கலாம்.
என்ன நீங்க இது பண்ணுவீங்க? நாங்கெல்லாம் பைத்தியக்காரங்க, நீங்க எல்லாம் அறிவாளியே. என்ன போகுது இந்த நாடு? ஒரு 10 வயசு பையன் வந்து குட்டி தூக்கி போறாங்கய்யா. இதே ஒரு கோடித்தனம் வீட்டில் ஒரு 10 வயசு பையன் தூக்கிட்டு போய் கொண்டு இருந்தோம்னா 10 படம் அவங்க 3 மணி நேரத்தை குற்றவாளியை பிடிக்க. ஒரு பேங்கில் கொள்ளையடிச்சவனை 6 மணி நேரத்தை பிடிக்க 5 தனிப்படை ஆரம்பிச்சு. ஒரு 10 வயசு பையனை தூக்கிட்டு போய் கொன்று அதே முட்டை மண்ணை போடலாம்னா அப்போ இந்த என்ன இந்த நாடா இது சுடுகாடா? இது பதில் சொல்லுங்க.
இந்நிலையில் பிரேத பரிசோதனை அறிக்கையில் சிறுவன் ஓரின சேர்க்கைக்கு உட்படுத்தப்பட்டது உறுதியானது. இதனால் 30க்கும் அதிகமானவர்களை போலீசார் அழைத்து விசாரணை மேற்கொண்டனர். இருப்பினும் கொலையாளியை கண்டுபிடிப்பதில் சிரமம் நீடித்து வந்த நிலையில்தான் நேற்று மாலை சிறுவனை கொலை செய்த வழக்கில் அதே பகுதியைச் சேர்ந்த கருப்பசாமி என்ற ஆட்டோ டிரைவரை போலீசார் கைது செய்தனர். அவனிடம் நடத்திய விசாரணையில் சிறுவனை ஓரின சேர்க்கைக்கு அழைத்துச் சென்று கொன்றது உறுதியானது. மேலும் சிறுவனை கொன்றாலும் கூட தன் மீது சந்தேகம் வராமல் இருப்பதற்காக சிறுவனின் குடும்பத்தினர் மற்றும் அவரது குடும்பத்தினருடன் சேர்ந்து சிறுவனை தேடி வந்ததும் தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து கைதான கருப்பசாமியிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் ஒரு வார காலமாக போலீசாருக்கு போக்கு காட்டி வந்த கொலையாளி கைதான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
காவல்துறையில குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவோ நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில வீட்டுக்கு பக்கத்திலே நடந்திருக்கக்கூடிய சிறுவனின் கொலை சம்பவத்தில் போலீசார் 3 தனிப்படைகளை அமைச்சும் கூட குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு போலீசாருக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கு. குற்றச்சம்பவங்களை போலீசார் தான் மிகப்பெரிய பொறுப்பாக இருக்கணும் அப்படின்னாலும் கூட இது போன்ற சம்பவங்களின் பின்னணியில் பெரும்பாலும் தெரிந்த ஆட்கள் தான் இருக்கிறாங்க. பெற்றோர்கள் தான் குழந்தை வளர்ப்பில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் நமக்கெல்லாம் உணர்த்தது.
koppiyam உண்மையும் பின்னணியும்.